ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாயப்பாவோட டே. நம்ம வந்து ஸ்பெஷலாக வியாழக்கிழமைன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. அவர் எந்த நாளை நினச்சிங்கனாலும் எந்த நேரத்தில் நினச்சிங்கனாலும் அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? இந்த வாரம் முழுக்க சாய்பாபாவின் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருப்போம். எப்படி செயல்படுறோம்? என்னமோ எந்திரிச்சோம், உக்காந்தோம், நடந்தோம், போனோம், வந்தோம் அப்படின்ற மாதிரி செயல்படுறோம். ஒவ்வொருத்தர் தான் வந்து ஜம்முன்னு செயல்படுறாங்க. எப்படின்னா அவங்க ஒரு எய்ம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நிறைவேற்றுறதுக்காக ஆளாக பறக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த எந்த எய்மும் இல்லை. இருக்குன்ட்டு நம்ம அதே நிலைமையில தான் இருக்கோம். நம்ம அந்த எய்மை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்து நம்மளால் திறமையாக செயல்படுத்த முடியும்னு நம்மளாலேயே நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டேன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனம் வந்துடுது. நாளைக்கு செஞ்சுக்கலாம், சரி அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த எண்ணத்தையே ஃபஸ்ட்டு நம்ம கைவிட்டுறணும். அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் டக்கு டக்குன்னு வரும். எங்கள் அப்பா சொல்வார், ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தோம்னா என்ன சொல்வார், உடனே கேட்கணும் அம்மாட்ட, அடுத்த வேலை என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்கணும் அப்படின்னு சொல்வார். அது மாதிரி என்னென்னா இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வேலை, அடுத்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வேலை, இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப டயர்டாகும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் பண்ணிக்கணுமே ஒழிய உடலுக்கு ஓய்வே கொடுக்கக்கூடாது. ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு நல்லா நிம்மதியாக படுத்து தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு ஓய்வுன்ற நேரத்தில் ஓய்வு ஓய்வு எனக்கு ரெஸ்ட் வேணும் ரெஸ்ட் வேணும்ன்ட்டு அது சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்குற மாதிரி அமையக்கூடாது. சரியா? உங்களுக்கு இத்தனை சொல்கிறேன், நானே அப்படித்தான் இருப்பேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மாற்றிட்டு வர்றதுனால தான் உங்ககிட்ட இந்த விஷயங்களையெல்லாம் சொல்கிறேன். சரியா? நம்மளுக்கும் வயசாகிடுச்சு, நம்மளுக்கு வயசாகிடுச்சுன்னு உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா 80 வயசில் நடக்க வேண்டியதெல்லாம் 50 வயசுலேயும் நடந்துடும். சரியா? என் மகன் வந்து எனக்கு வந்து 2 மாமியார். அவரை பெற்றவங்க ஒருத்தவங்க, வளர்த்துனவங்க ஒருத்தவங்க. இவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும், அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். யார்கிட்டையும் எதிர்த்தே பேச மாட்டேன், ஊ ஊன்னு கேட்டுப்பேன். ஏன்னா அவர் சொல்லி கொடுத்த பாடம் அப்படி, எதிர்த்தே பேசக்கூடாது. அப்படின்னா பேசாத, அவங்க பேசும்போது எதையும் பேசாத, ஊ ஊன்னு சொல்லிடு, அதுக்கப்புறமா உனக்கு என்ன தோணுதோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மளிகை கடை ஒரு முஸ்லீம் அண்ணா வச்சுருக்காங்க. அவர் எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். அதனால் பெரியவங்க யார் பேசினாலும் சரின்னு கேட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்தில் உண்டான விஷயங்களை சொல்லலாம், பிடிக்கலாம். நம்ம பழமையானவங்க மதிப்பு கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க மூட நம்பிக்கையில் வந்து ஊறி போனது இருக்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம அதை பேச வேண்டாம். எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ பண்ணிட்டு போய்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. சரி இந்த காலத்து பிள்ளைங்க அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அவங்க சொல்லும்போது மட்டும் நம்ம அதுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பிக்கையுமே நம்ம மேலே நம்ம வைக்கிறதே இல்லைங்க. நம்ம கூட இருக்கிறவனுக்கு தெரியும் நம்மளோட சக்தியை கண்டு. அதனால தான் அவன் நம்மளை மழுங்க செய்வான். என்னென்னா, டேய் இதை பண்ணாதடா, இது விளங்காதடா, இது இப்படி தாண்டா போகும், நீ எதுக்குடா அதை பண்ணுன அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை மழுங்கடிப்பாங்க. ஆனால் எதை எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறானோ அந்த செயல்களையெல்லாம் அவன் பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருப்பான். ஏன்னா அவன் நம்மளை விட பீட்டாக போகணும்ல, அதனால தான். இப்போது ஒன்றும் இல்லை, நம்ம நினைக்கிறோம், நம்ம கொஞ்சம் முன்னேறிட்டோம்னா நினைக்கிறோம் அவன் கண்ணு வச்சிருவான், இவன் கண்ணு வச்சிருவான், இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். எவனும் எந்த கண்ணும் வைக்க முடியாது. ஆக்ட்ரஸ் எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. எல்லா துறைகளில், விளையாட்டுத்துறையாகட்டும், நடிப்பு துறையாகட்டும், அதுக்கு அப்புறம் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்களாகட்டும், அவங்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. யார் வச்ச கண்ணு அவங்கள என்ன செய்யுது? அதெல்லாம் சுத்த மடத்தனமானது, மூடத்தனமானது. நானே அப்படி தான் நினச்சிட்டு இருப்பேன். ஏன்னா எங்கள் அப்பா கொஞ்சம் அந்த மாதிரி சின்ன வயசில் கொஞ்சம் ஊட்டி வளர்த்துட்டாரு. என்னென்னா, நாங்கள் எங்கேயாவது வெளியில் கிளம்புனோம்னா என்ன செய்வார்னா, அவர் ஃபஸ்ட்டு முன்னாடி போவார், அப்புறம் நாங்கள் போவோம். ஏன்னா ஒட்டுக்கா போனோம்னா ஃபேமிலி ஃபுல்லாக கண்ணு வச்சுருவாங்களாமா. அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது அதே மாதிரி வருவோம். வந்தோடனே எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் சுற்றி போடுவாங்க. சுற்றி போடுறது ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். அது வந்து ஒரு நல்லது தான். சாயப்பாவுக்கே வந்து கண் திருஷ்டி படும்போது மக்களுக்கு படத்தான் செய்யும். ஆனால் நம்ம அதை கேர்லெஸ்ஸாக பண்ணக்கூடாது. இவனுக்கு நம்மளுக்கு கண் திருஷ்டி படும் படும் படும்னு சொல்லிட்டு நம்ம சாதிக்கிறதை எல்லாத்தையும் ஏன் நிப்பாட்டணும்? அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே போயிருக்கணும். எப்படி கண் திருஷ்டி படும்னா, அவன் வாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போகிறான், அவன் சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்டாதான். அதனால நம்ம ஒருத்தருக்கு தெளிவுபடுத்தணுன்ற அவசியமே இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சரியா? சரி, நீங்கள் இப்பெல்லாம் ஒரு விஷயம் உங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்ம நம்பிக்கையின்மை காரணமாக நம்ம பல செயல்களை செய்யவே இருதில்லை. அப்படி செய்யலான்னு முடிவெடுக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க அதை செய்ய விடுறதில்ல. நம்ம மேலே ஆழமான நம்பிக்கை வைக்கணும். என்னால் செயல்படுத்த முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும், என்னால் இங்கே நல்லா வேலைக்கு போக முடியும், என்னால் இதை சூப்பராக பர்ஃபெக்டாக செய்ய முடியும், இதை தைக்க முடியும், நான் இந்த பிஸ்னஸ் செய்ய முடியும்னு கான்ஃபிடெண்ட்டாக சொன்னவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் இன்றைக்கி பரிபூரணமாக ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்க, ஒரு நல்ல ஒரு நிலமையில இருக்காங்கன்றதில் எந்த ஒரு விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அந்த விஷயங்களை நம்ம ஏற்கிறதுல ஏற்புடையதான் நம்ம மனசுக்கு அமையறதில்ல. நம்ம சும்மா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஃபஸ்ட்டு கேட்குறதே இல்லையே. நம்ம ரீல்ஸ் பார்க்குறதுல தான் அதிகமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோமே ஒழிய மற்றவங்க பேசுகிற ஒரு நல்ல விதமான கருத்துக்கள் யாருமே கேட்குறதில்ல. உங்களுக்கு யார் யார் ஸ்பீச்செல்லாம் பிடிக்கும்னு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா? கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வந்து எனக்கு சுகி சிவம் சார் பிடிக்கும், என்னோட இதுக்கு பாரதி பாஸ்கர் பிடிக்கும். இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள் எல்லாருமே பேசுகிற பேச்சு சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஆக்ட்ரஸ்ஸு, அப்புறம் நிறைய பேச்சாளர்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பிடிக்கும். இது எப்படின்னா, நம்ம நடிகராக இருக்கும்போது ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் கமலஹாசன், அந்த மாதிரிலாம் பிடிச்சிட்டு இருந்துச்சு ஒரு காலத்தில் எல்லாத்துக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் எப்போவுமே சூப்பர் ஸ்டார் தான். ஆனால் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன தெரிஞ்சதுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டருக்கு நல்ல விதமாக நடிக்கிறாங்க அப்படின்றது. கார்த்திக்னா அவர் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நடிக்கிறாரு, இந்த கார்த்திக் அதுக்கு தகுந்த மாதிரி, சிவகுமார் அதுக்கு தகுந்த மாதிரி, எம்ஜிஆர் அவருக்கு தகுந்த மாதிரி. எம்ஜிஆரை மாதிரி சிவாஜி ஆக முடியாது, சிவாஜி மாதிரி எம்ஜிஆர் ஆக முடியாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான குணம் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த தனித்துவமான திறமை, தனித்துவமான குணம், தனித்துவமான ஒழுக்கம், தனித்துவமான பண்பு, இதனால் மட்டும்தான் ஒரு மனுஷன் வந்து முன்னேறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் அவனை தேடி வரும். ஆனால் நம்ம அதுக்கு முயற்சியே பண்ணாதப்ப நம்மளுக்கு என்ன தேடி வரும்? நம்ம ஃபஸ்ட்டு இப்போது நான் ஏன் இந்த ஹெட்டிங் எடுத்தேன்னு கேட்டேன்னா, நான் வந்து சும்மா சொல்லணுன்றதுக்காகலாம் எடுக்கலை. ஒன்றும் இல்லை, தம்பி இருக்கான், நல்லா படிச்சுட்டான். ஆனால் வந்து அவனுக்கு ஒரு சந்தேகம், அவனால் கான்ஃபிடெண்ட்டாக பாஸ் ஆயிடுவேன்னு சொல்ல முடியல. எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் சரி, கட் ஆஃப் என்ன வைப்பாங்கன்னு தெரில, எத்தனை மார்க் வரும்னு தெரில, தெரிஞ்சு 10 கொஸ்டினெல்லாம் விட்டுட்டேன் அப்படி இப்படின்னா எனக்கு டென்ஷன் ஆகும். நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்கம்மா, அங்கே உட்காந்து நம்ம எழுத வேண்டாமா, நாங்கள் எல்லாம் தான் கரெக்டாக எழுதுனேன், ஆனால் 10 கொஸ்டின் தெரிஞ்சே விட்டுட்டு வந்தேன்னா அப்போ மனுஷனுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? நம்ம சொன்னால் அவங்க என்னையோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கிறது இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, இவ்வளோ தூரம் படித்த நீங்கள் அந்த 10 கொஸ்டினும் நம்ம தரோவாக வந்து டவுட் இல்லாமல் படிக்கிற மாதிரி ப்ரிப்பேர்ட் ஆகணும்னு சொல்கிறேன். இப்போது நம்ம 100 மார்க் வாங்கணும், 90 மார்க் எடுக்கிற அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர்ட் ஆகிட்டோம்ல. 90 மார்க்கே நம்ம எடுக்கும்போது ஏன் 10 மார்க் எடுக்க முடியாது? அப்போ இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணும், இது பண்ணணும். ஏன் உங்கள் மேலே நம்பிக்கை வர மாட்டேங்குது? ஏன் சோர்ந்து போகிறீங்க? அப்படித்தான் ஒரு கதை என்னென்னா, சிவன் கோயிலில் வந்து என்ன சொல்லுவாங்களாமா, ஒரு 100 குடம் தண்ணி எடுத்து ஊற்றுனோம்னா கண்டிப்பாக இந்த சிவலிங்கம் இதாகி அங்கே ஒரு புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருப்பார் சிவன், படிக்கட்டில் ஏறி அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். ரெண்டாவது கீழே இறங்கி போய் கொஞ்சம் தூரம் நடந்து போய் குளத்துல போய் அங்கே கீழே இறங்கி போய் மோந்துட்டு வந்து பண்ணணும். அப்போ டைம் ஆகும், அப்போ சோர்ந்து போயிடும். அப்போது ஒருத்தன் எடுத்து எடுத்து பண்ணுறான், ஒரு 50-60 குடம் பண்ணிட்டான், அவனால் முடியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து பண்ணுறான், நல்லா உச்சி வெயில் ஆயிடுச்சா, ஒரு 20 இது பண்ணினான், அவனாலையும் முடியல. அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்கு வந்து ஒருத்தன் பண்ணுறான், அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். இந்த உச்சி வெயில் போகிறதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற டைம் அது. அந்த டைமில் பண்ணும்போது அவனாலே பண்ண முடியல. அப்போது இவனுக்கெல்லாம் சோர்ந்து சோர்ந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தன் வந்துட்டு என்னமோ இதில் போட்டிருக்கே, பரவாயில்லையே, நம்ம தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணுறான் பாருங்க. பேலன்ஸாக இருக்கிற 10 குடத்தை ஊற்றுனோடனே சிவலிங்கம் மாறி அந்த இடத்துல ஒரு புதையல் காமிச்சிடாது. ஏன்னு கேட்டேன்னா, மொத்தமாக இவனுக்கு தான் 100 இது ஊற்றணும்னு அவசியமே இல்லை அங்கே. ஆனால் என்னென்னா, 100 குடம் ஒருத்தர் மட்டுமே ஊற்றணுன்ட்டு இல்லை, மொத்தத்தில் 100 குடம் ஊற்றுனா அந்த இடத்துல புதையல் வரும், சிவலிங்கம் மறைஞ்சு புதையல் வரும்னு எழுதி போட்டிருந்துச்சு. ஆனால் அது யாருமே செயல்படுத்தலை. 50 குடம், 60 குடம், 70 குடம் வந்து இது பண்ணுறவங்க கூட விட்டுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு போயிடுறாங்க. இவன் என்ன கடைசியாக வந்தவன் என்ன நினச்சான், என்ன ஆனாலும் சரி நம்ம படுற கஷ்டத்துக்கு 100 குடம் ஊற்றி தான் பார்ப்போம். ஒன்றா ஊற்றுனா புதையல் கிடைக்கட்டும், இல்லைன்னா சிவனுக்கு ஊற்றுன அந்த ஒரு புண்ணியமாவது சேரட்டும்னு சொல்லிட்டு அவனோட கர்மாவை கழிக்கலான்ட்டு அவன் கொண்டு போய் ஊற்றலான்னு ஊற்றுறான். இவங்கெல்லாம் பேலன்ஸாக விட்டு அந்த 10 குடம் ஊற்றுனே அவனுக்கு கிடைச்சிரும். அப்போது அவன் இந்த இடத்துல என்னன்னா, நம்ம அதி ஆழமான ஒரு நம்பிக்கையை வைக்கணும். பொறுமையாக இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலான்னு அவனுடைய எண்ணத்துக்கும் அவனுடைய நம்பிக்கைக்கும் அங்கே பலன் கிடச்சிச்சா? அது மாதிரி தான் ஒரு விஷயம். ஆழமான நம்பிக்கை உங்கள் மேலே வையுங்க. ரெண்டாவது என்னென்னா, அழகை வச்சு, படிப்பை வச்சு, வசதியை வச்சு, ஆளுகளை வச்சு யாரையும் எடை போடாதீங்க. சரியா? அவன் அழகாக இருக்கான், நான் இப்படி தான் இருக்கேன், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. யார் இது அழகாக இருக்கா? ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வந்து என்ன மேக்கப் போட்டு அவர் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவருக்கு எத்தனை வயசு இருக்கும்? 70 75 வயசுக்கு மேலே இருக்குமா எவ்வளோன்னு தெரில. ஆனாலும் அவர் வந்து எப்படி இருக்கார்? இப்போ கூட நடிக்கிறாரு, எவ்வளோ சூப்பராக நடிக்கிறாரு. கெட்டப்பெல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அது ஒரு நம்பிக்கை இருக்குது பாரு, தன்னம்பிக்கை இருக்குது பாரு. என்ன மாதிரி நடிக்கிறாரு அவர், செம்மையாக நடிக்கிறாரு. அவர் நடிக்கிறாரு, பில்டப் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வேற இல்லை. அவரோட மன தைரியம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அவர் meditation பண்ணுறாரு, அவர் மன அமைதியாக இருந்து ஒரு பக்கத்தில் பண்ணுறாரு, கொஞ்சம் ஆன்மீக ரீதியால் போகிறாரு. எல்லாத்தையும் ஒரு மனுஷன் அவர் மாதிரி வந்து சின்ன வயசில் வந்து படம் பண்ணும்போதெல்லாம் வந்து அவருக்கும் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னெலாம் என்னென்னமோ புரளி கிளப்பி விட்டாங்க. அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது, ஏதோ ஒரு படம் நடித்தப்போ. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி வந்து கடவுள் அவரை ஒரு டைமில் வந்து கேட்ச் பண்ணிடுறாரு. அது மாதிரி நம்மளையும் சாயப்பா வந்து நம்ம இப்போ வந்து நம்மளை கேட்ச் பண்ணிட்டார். அதனால தான் இந்த சொற்கள்லாம் உங்கள் காதில் விழுகணும்னு இருக்குது, இந்த சொல்லையெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு இருக்குது. அதனால் நம்ம வாழ்க்கையிலையும் அவர் என்ட்ரி ஆகிட்டார், நம்ம நல்லா தான் இருப்போம். ஆனாலும் கொஞ்சம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நாம் போகணும். அப்போ தான் கடவுளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு மேலும் மேலும் கிடைக்கும். சரியா? உங்கள் மேலே வந்து அவன் என்ன அழகு, நான் தான் அழகுன்னு நினைங்க. செமையாக இருங்க, நீட்டாக இருங்க, சூப்பராக இருங்க. இருக்கிற அழகு போதும் நம்மளுக்கு. அது என்றைக்கும் மாறாத அழகாக இருக்கும். மேக்கப் போடுறதுனால கொஞ்ச நாள்லேயே அதெல்லாம் மாறி போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புக்களை வச்சோ காசை வச்சோ, அவங்ககிட்ட எத்தனை காசு வேணாலும் இருந்துட்டு போகுது, நமக்கு நம்ம காசு பெருசு, நிம்மதியாக இருக்கோமா, அவனை விட நம்ம நிம்மதியாக தான் இருக்கோம் இப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கிட்டேருந்தையும் அந்த குறைகள் எல்லாத்துக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை மட்டும் பார்க்காம எல்லாத்த விட நம்ம மன நிறைவாக இருக்கும், நம்மக்கிட்ட என்னென்ன நிறைவாக இருக்கோ அதை ஸ்ட்ராங்காக நினச்சிட்டு நம்பிக்கையோடு செயல்படுங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறமா சொல்லுங்கள், சரிங்களா? Thank you Sairam. Jai Sairam. வாழ்வோம் வளமுடன். சாய்பாபாவின் திருவடிகளில் சரணம்.